ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை. உன்னை இழந்து விட்டால் எந்த மலரிலும் தேனில்லை, தேனில்லை. இது கனவா இல்லை நினைவா? உண்மை கிள்ளி உண்மை தெளிந்தேன். உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி மறந்தேன். கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை.
ஓம்சரவணபவ. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நமக்கு காலை பொழுது எங்கே விடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு திருமணத்திற்காக தான் நாங்கள் காலையிலேயே கிளம்பிட்டோம். இந்த மாதம் முழுக்க திருமணம் தானே, அதனாலே காலையிலேயே கிளம்பிட்டோங்க. விடிஞ்சதே பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற பார்த்து தான் விடிஞ்சது. அவ்வளோ மிஸ்ட் இருந்தது. இதை வந்து முதல் தடவையாக நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் போன கோவில் பார்த்தீங்க அப்படின்னா திருவதிகை வீரநாட்டேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கோவிலுக்கு தான் போகிறோம் அப்படிங்கிறதே தெரியாது. ஆனால் போகிற வழியில தான் என்னுடைய வீட்டுக்காரர் வந்து சொன்னார், கோவிலுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் போன கோவிலுக்கு முன்னாடியே இந்த ஒரு கோசாலையும் அமைக்கப்பட்டிருக்குங்க. ரொம்ப ரொம்ப பிரதிஷ்டை பெற்ற ஒரு கோவில். இந்த கோவில் வந்து சிவபெருமான் ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா திருவதிகை திருவீரட்டானம், அதாவது வீரணாஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையிலேயே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா சிவபெருமானை பார்க்கறதுக்காக நம்ம கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் அந்த கோவில் வந்து அவ்வளோ பழமை வாய்ந்தது. தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள பழமையான கோவில்களில் இந்த சிவன் கோவிலும் ஒன்றுங்க. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் இவங்க மூணு பேரால் பாடல் பெற்ற முதல் தலமாக இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப விமர்சையான ஒரு கோவில். ஆனால் ரொம்ப அதிகமாக வந்து தெரியல. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்ருட்டியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு வீர சைவ கோவில்களில் ஒன்றாக சொல்லக்கூடியதாக இருக்குங்க. இது கடலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இறைவன் சம்பந்தருக்கு திருநடனம் காட்டியதும் அப்பரின் சூளை நோய் நீங்க பெற்றதும் திலகவதியார் தொண்டாற்றியதும் இந்த கோவிலில் தான் சொல்லப்படுது. இன்றைக்கி கல்யாணம் நிறைய இருந்தது அப்படிங்கிறதுனால ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. எங்களால் வந்து மூலவரை போய் பார்க்க முடியாத ஒரு சூழல் இருந்தாலும் மற்ற சுவாமிகளை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் என்னோடு சேர்ந்து இந்த கோவிலுக்கு வாங்க. இந்த தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சித்தி விநாயகர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா வயிற்று வலி உபாதைகள் இருந்தால் கூட சூளை தீர்த்தம்னு ஒன்று கொடுப்பாங்களாம். அதை நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வயிற்று வலி பிரச்சனைகள் சரியாகும். சில பேருக்கு எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே இந்த விநாயகர் கிட்ட இருந்து கொடுக்கக்கூடிய தீர்த்தம் மூலமாக சரியாயிடுமா. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசருடைய உற்சவம் இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க.
அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள் இங்கு நம்ம நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கோசாலையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த தோஷங்கள் அனைத்துமே நமக்கு நீங்க போயிடும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்குது. நான் இங்கே முதல் முறையாக தாங்க வரேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கூகுளில் போட்டு பார்த்து தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா அதை எனக்கு நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இது தவிர்த்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சிருந்தாலும் கூட எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சைவத்துக்கும் திருத்தொண்டுக்கும் உரைப்பான திருநாவுக்கரசரை வழங்கி அருளிய பெருமைமிகு தலம் வந்து இந்த தலம் தான். இவர் முதல் முதல்ல தேவார பாடல் பாட ஆரம்பித்ததும் இந்த தலத்தில் தான். அட்ட வீர தலங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது திரிபுரத்தை எரித்த வீரச்செயல் நிகழ்ந்த தலம் இந்த தலம். ஞானசம்பந்தருக்கு இறைவன் திருநடனம் ஆடி அவருக்காக காட்சி கொடுத்த தலமாக இந்த தலம் வந்து இருக்குங்க. அப்பருடைய தமக்கையார் திலகவதியார் வந்து தங்கி இருந்து திருத்தொண்டுகள் செய்து சிவபெருமானை வணங்கி அவர்கள் இந்த இடத்திலேயே வந்து இருந்திருக்காங்க. இந்த சிலைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மூலவர்கிட்ட இருக்கக்கூடிய சிலைகள் தான். ரொம்ப அழகாக தத்துரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. இது எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப கலைநயத்தோட அழகாக பண்ணியிருக்காங்கங்க. இந்திரன், பிரம்மன், திருமால், பாண்டவர்கள், சப்த ரிஷிகள், வாயு, வருணன், யமன் போன்றோர்கள் இறைவன் தேரில் வந்ததால் இத்திருக்கோயிலினுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா தேர் வடிவில் இருக்கும். இந்த கோயிலுடைய கர்ப்ப கிரக விமானத்தை பார்த்து ராஜராஜ சோழன் வந்து பிற்காலத்தில் தஞ்சையில் பெரிய கோயிலை கட்டினார். திருவதிகை கோயிலின் நிழல் தரையில் விழாதபடி கணித சாஸ்திர முறைப்படி பல்லவர்களால் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த பகுதியில் புத்த மதம் வந்து சிறப்பாக ஒன்பது பத்து நூற்றாண்டு காலகட்டத்திலேயே இருந்திருக்கு அப்படின்னு கல்வெட்டுக்கள் வந்து அழகாக தெரியப்படுத்துதுங்க. இந்த திருக்கோயில் வளாகத்தில் உள்ள புத்தர் சிலை வந்து கோயிலுக்கு வரக்கூடிய சிவபக்தர்களால் இன்றும் வந்து வழிபடப்படுது. ஆனால் எங்களால் தான் வந்து புத்தர் சிலையை பார்க்க முடியல. ஏன்னா கோவிலில் அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. புத்தர் சிலை எங்கே இருக்குது அப்படிங்கிறது கூட எங்களுக்கு தெரியல. நான் கூகுளில் சர்ச் பண்ணும் போது தான் நான் பார்த்தேன். இது ரொம்ப மிகப்பெரிய கோவிலுங்க. சுவாமி கர்ப்பகிரகம் தேர் போல பதுமைகளால் அலங்கரிக்கப்பட்டு நிழல் பூமியில சாயாதபடி கட்டப்பட்டிருக்குங்க. கோபுர வாயிலில் ரெண்டு புறத்துலையும் பார்த்தீங்கன்னா அளவற்ற சிற்பங்கள் இருக்கும். வலது பக்கத்தில் சற்று உயரத்தில் திரிபுரம் எரித்த கோலம் மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக சிவலிங்கம் இருக்குது. வரிசையாக பல சிவலிங்க திருமேனிகளும் அடங்கியிருக்கு. மூலவர் வந்து பெரிய சிவலிங்க திருமேனியா பெரிய ஆவுடையார் சிவலிங்க திருமேனி பதினாறு பட்டைகளுடன் கம்பீரமாக காட்சியளிச்சிருக்கிறாரு. சிவலிங்க திருமேனிக்கு பின்னால் அம்மையப்பர் திருவுருவம் இருக்குங்க. இந்த இடத்துல கருவறை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா குடவரை சிற்பங்கள், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, சண்டேஸ்வரர், சரபமூர்த்தி, கல்யாண சுந்தரர், ஏகபதர் போன்றவர்களுடைய சிற்பங்கள் வடிவமைச்சிருக்கிறது இன்னும் பேரழகு வாய்ந்ததாக இருக்குங்க.
விமானத்தில் உள்ள சுதை வேலைப்பாடு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இவைகளில் பிரசித்தமான வடிவம் பார்த்திங்கன்னா திரிபுராந்தகர் சிற்பம். பன்னிரெண்டு திருக்கரங்கள், சூலம் ஏந்திய கை ஒன்று, வில்லேந்திய கை ஒன்று, ஒரு கால் தேர்தட்டிலும் மற்றொரு காலை உயர்த்தியும் வில் வளைத்து நிற்கிறார். இத்தலத்தில் ஒரு கிலோமீட்டர் தொலைவு போனோம் அப்படின்னா ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் கோவிலும் அமைஞ்சிருக்கு. இதுவே சித்தவட மடமாகவும் சொல்லப்படுது. இப்பகுதி வந்து புதுப்பேட்டை அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குங்க. அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முருகப்பெருமானையும் நான் தரிசனம் பண்ணேன். வள்ளி தேவ யானை அம்மையோட அவர் வந்து ரொம்ப சமேதராக காட்சி கொடுத்து அழகாக இருந்தார். அங்கே போனதுமே நமக்கு முதல்ல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஓம் சரவணபவ. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேல்மாறலில் வரக்கூடிய திருத்தணியில் உதித்து அருளும் இந்த பாடலை நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் அங்கே நிற்கிற வரைக்குமே நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ காலையிலேயே வந்து ஒரு நல்ல தரிசனம் தாங்க நாங்கள் வந்து பார்த்தோம். சிவபெருமானுடைய வீரம் வெளிப்பட்ட எட்டு தலங்களில் முக்கியமான ஒரு தலம் தான் இந்த வீரட்டானேஸ்வரர் கோவில். இது வந்து தேவர்கள் அசுரர்களுடைய தொல்லை பொறுக்க முடியாம சிவபெருமானிடம் முறையிட்டிருக்காங்க. அசுரர்களை அழிக்க சிவபெருமான் பூமியை தேராக்கி நான்கு வேதங்களையும் குதிரைகளாக மாற்றி பிரம்மாவை சாரதியாக்கி சூரிய சந்திரர்களை சக்கரங்களாக்கி மற்ற எல்லா உலக படைப்புகளையும் போர் புரிவதற்காக ஒவ்வொரு உறுப்பாகி புறப்பட்டார். அச்சமயம் ஒவ்வொரு உறுப்பும் தன்னால் தான் முற்புறங்களையும் சிவபெருமான் வெல்லப் போகிறார் என்று நினைத்து கர்வம் கொள்ளத் தொடங்கியது. தன் பங்கு இல்லாமல் இப்படையில் எந்த ஒரு பயனும் இல்லை என்று அவர்களுக்கு புரிய வைக்க நினைத்து சிவபெருமான் வில், அம்பு என எதையும் பயன்படுத்தாமல் அசுரர்களை பார்த்து சிரித்தார். அசுரர்கள் மூவரும் சாம்பலாக மாறினர். தங்களின் உதவி இல்லாமல் அசுரர்களை அழித்ததை கண்ட தேவர்கள் தலை குனிந்தனர்.
இந்த கோவிலோட அமைப்பு ஏழு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிழக்கு நோக்கு திசையில் வந்து ராஜகோபுரம் ஏழு நிலைகளுடன் ஏழு கலசங்களோட அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலுடைய தனி சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த விவரங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தது எல்லாமே வந்து முதல் தடவை தான் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இல்லை இதுக்கு முன்னாடி இந்த கோவில் நீங்கள் வந்து போயிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.